பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்களை இந்த வீடியோ மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பலத்தின் மேல் பலம் என்கிற இந்த நிகழ்ச்சி மூலியமாக ஒவ்வொரு வாரமும் உங்களை நான் சந்தித்து வருகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு எப்பொழுதும் மகிமையை செலுத்தணும். அவருக்குரிய மகிமையை நாம் செலுத்த வேண்டும். அவருக்கு நாம் மகிமை செலுத்தாமல் வேறு யார் மகிமை செலுத்த முடியும்? ஏன் நம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்த வேண்டும்? எதற்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமானால், ரோமரின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று அப்போஸ்தலர் பவுல் ரோமாபுரியில் உள்ள சபைகளுக்கு சொல்லுகிறார். காரணம் என்னென்றால், சகலமும் அவரால் படைக்கப்பட்டது, அவருக்காகவே இருக்கிறது. அப்ப அவர் தான் இந்த உலகத்தினுடைய எஜமானன், அவர் தான் எல்லாவற்றையும் படைத்தார். ஒரு கம்பெனியில் வேலை செய்யும் போது ஒரு அந்த கம்பெனியோட முதலாளி வரும்போது வேலை செய்கிற அத்தனை பேர் எழுந்து நின்று அவருக்கு சல்யூட் அடிப்பார்கள், அவரை மகிமைப்படுத்துவார்கள், அவரை வாழ்த்துவார்கள். காரணம், அவர் நமக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி, இந்த எல்லா பொருளுக்கும் அவர் தான் முதலாளி, அவரால் தான் எல்லாமே நம்ம வாழும் என்று சொல்லி அவங்க அவருக்கு இந்த வணக்கத்தை தெரிவிப்பாங்க, அவரை மகிமைப்படுத்துவாங்க. ஒரு தொழிலில் ஒரு கம்பெனியில் இருக்கிற ஒரு முதலாளிக்கு அவ்வளோ ஒரு மகிமை தொழிலாளர்கள் செலுத்தும் போது, முழு உலகத்தையும் படைத்து அது அவருக்காகவே இருக்கிறது, அதை நாமும் இருக்கிறோம். அதனால நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும். நாம் எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். நாம் எல்லாருமே அவருக்கு நாம் எப்பொழுதுமே மகிமை செலுத்த வேண்டும். யாரெல்லாம் அவருக்கு மகிமை செலுத்துறாங்களோ அவங்களெல்லாம் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார் என்ற வார்த்தையின்படி நம்மை ஆண்டவர் துதிக்கும்படி வைத்திருக்கிறார். அவரை துதியினாலும் பாட்டினாலும் ஆராதினாலும் நாம் அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனை மகிமைப்படுத்த விட்டால் வேற யார் மகிமைப்படுத்த முடியும்? அது மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் போது அந்த மகிமையில நாமும் பிரவேசிப்போம் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்துவாகிய இயேசுவுக்கு எல்லாவற்றிலும் நாம் மகிமை செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் பவுல் சொல்றார், நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று அழகாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியத்திலும் நாம் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். கர்த்தர் கொடுத்தது, கர்த்தர் இதை கொடுத்தார், கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இதை உண்டு பண்ணினார், கர்த்தர் என்னை நடத்தினார் என்ற எண்ணத்தோடு விசுவாசத்தோடு, கர்த்தர் தான் இதை செய்தார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நீங்க ஆண்டவருக்கு எப்போதுமே அவருக்கு மகிமை செலுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனைக்கு நேரத்தோடு போய் அவருக்கு மகிமை செலுத்துங்க. இரவு படுக்கும் போது ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் நடத்தினீரே உமக்கு நன்றி என்று சொல்லி அவருக்கு மகிமை செலுத்துங்க. காலையில் எழுந்து ஜெபம் பண்ணி ஆண்டவரே இந்த நாளை விழிக்க காண உதவி செய்து உமக்கு நன்றி என்று சொல்லி அவருக்கு மகிமை செலுத்துங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்கிற எல்லா நன்மையான காரியங்களுக்கு நீங்க அவருக்கு நன்றி செலுத்துங்க. எல்லாவற்றையும் நன்றியாகிய மகிமை அவருக்கு செலுத்தும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் போது அவருடைய மகிமைக்குள்ளே நாம் எல்லாரும் பிரவேசிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலால் நீங்க தேவனுக்குரிய மகிமையை செலுத்துங்கள். அப்போது நீங்க அவருடைய மகிமையில பிரவேசிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க மாத்திரமல்ல, உங்க குடும்பமாய் சேர்ந்து கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை நீங்க செலுத்துங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.